வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தான் பார்க்க போகிறோம். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபாய், கிராமுக்கு பதினஞ்சு ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. சவரன் அறுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய், சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் இன்னைக்கும் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. நேத்தே தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் அதிகரிச்சாங்க. இன்னைக்கு தங்கம் விலை குறையும்னு எதிர்பார்த்தோம், ஆனால் இன்னைக்கும் கடுமையாக அதிகரிச்சிருக்காங்க. வாங்க நண்பர்களே, டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் எவ்வளோ அதிகரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத அதையும் பார்த்துடலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய், கிராமுக்கு பதினாறு ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. சவரன் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய், சவரனுக்கு நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. இதுல ஒரு சின்ன ஆறுதல் அளிக்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, வெள்ளி விலையில இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று விற்பனையான விலைக்காக தான் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. ஒரு கிராம் நூத்தி ஏழு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கும் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். தங்கம் விலை நேற்று தான் நண்பர்களே கடுமையாக அதிகரிச்சது. எப்பயுமே வார வாரம் சனி மற்றும் ஞாயிறுல தங்கம் விலை குறைஞ்சிட்டே இருந்தது. இந்த வாரம் குறையும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த வாரம் சனிக்கிழமையான இன்னைக்கும் தங்க விலை அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.